ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மடவா கெண்டை அந்த மீன் வந்து நாகப்பட்டினத்துலேருந்து அக்கா வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து ஆறும் கடலும் சேர்ற இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு மீன். ரொம்ப ருசியாக இருக்கும். இதை வந்து இப்போ சுத்தம் பண்ணிடலாம். பாருங்கள், கண் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த கண்ணை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரெஷ் மீனான்னு கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கையில் தூக்கி பார்த்தோம்னா வந்து மீன் வந்து அப்படியே கெட்டியாக இருக்கணும், கொல கொலன்னு இருக்கக்கூடாது. அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அது நல்ல மீனான்னு. அப்புறம் கடையில் வாங்கும்போது வந்து ஈ முச்சிட்ருக்கணும், அப்போ தான் அது நல்ல மீன். இல்லைன்னா மருந்து போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம சுத்தம் பண்ணிடலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் கத்திரிக்கோல் வச்சு க்ளீன் பண்ணுவேன். அப்புறம் கத்தி வச்சு இந்த செதில்லாம் எடுத்துட்டு சுத்தமாக வந்து தலையெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த மீனை வந்து நான் முழுசாக தான் வறுக்க போகிறேன். மீன் வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கீறிக்கிங்க. ஒரு பக்கம் இப்படி கீறிட்டு அதுக்கப்புறம் அதோடைய சென்டரில் சென்டரில் கீறணும். இன்னும் சின்னதாக கூட கேப்பு வந்து நம்ம குறைச்சி கூட கீறிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கீறி எடுத்துக்கலாம். இந்த மீன் வறுக்கிறதுக்கு ஒரு கால் தக்காளி வச்சுருக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் வச்சுருக்கிறேன். ஒன்றேகால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இருபது சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு தண்ணியில் நனைஞ்சிருச்சு. மூணு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நிறைய சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம் பழத்துக்கு பதிலாக நீங்கள் புளி சாறும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு செக் பண்ணிக்கிங்க.
இப்போ மீனில் நம்ம இது எல்லாத்தையும் பெசரி ஒரு முக்கால் மணி நேரம் இதை வந்து ஊற வைக்கணும். எல்லா இடத்துலையும் இந்த மசாலா நல்லா வந்து படணும். ஒரு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நாங்கள் தனியாக குழம்பும் வச்சுருக்குறோம். அந்த வீடியோ வந்து நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு இடத்துல கூட விட்டுறாமல் நல்லா அப்ளை பண்ணிக்கிங்க. மசாலா வந்து அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கர குறைச்சலாக ஊற்றிக்கிங்க. ஏன்னா நம்ம லெமன் ஆயிலெலாம் ஊற்றுறோம், அதையே கூட ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து நல்லா பெசரி வச்சுருங்க. இது மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெய் சட்டியில் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுட்டு வறுத்துக்குங்க. பொறுமையாக திருப்ப திருப்பி விடணும். கருவேப்பிலை என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் சும்மாவே நான் வறுக்கிறேன். நல்லா டீப்பாக சிம்மில் வச்சு வறுத்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம பொரிச்சிடலாம். சுவையான மடவா கெண்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மீனையும் இப்போ வறுத்துட்டு வந்தாச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.